நம்முடைய அன்பு சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கு, ap muruganantham அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு இதோ இங்கே பேச இருக்கிறார்கள். அந்த சாங்க போட்டுக்கலாம். சரியா பேசு.
ஹலோ, என்னம்மா நல்லா இருக்கீங்களா? என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? Sound sound sound. Hello. நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் Tiruppur நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், இதோ இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுகின்ற நம்முடைய ap muruganantham அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இது நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அன்பு கட்டளை. இது என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த தேர்தலில் இந்த தொகுதியிலே முருகானந்தம் அவர்களை தாமரை சின்னத்திலே வாக்களித்து குறைந்தது இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் முருகானந்தம் அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளே, இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சொந்த சகோதரிகள், அண்ணன்மார்களே, இன்னும் நேரம் இல்லை. எனக்கு ஆசை ஒரு மணி நேரம் பேசணும்னு ஆசை. ஆனா இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஏன்னா என் மனசுல நிறைய இருக்கு, செய்தி இருக்கு, சொல்லணும், பேசணும். காலையிலிருந்து தர்மபுரி, அப்புறம் சேலம், அதுக்கப்புறம் நாமக்கல், இப்போ Tiruppur, இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். போற இடத்துல எல்லாம் மக்கள் ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த திமுக போதும், அண்ணா திமுக போதும், இனி நம் ஆட்சி, நாம் வருங்காலம் நம் கையில் இருக்கிறது.
அதற்காகத்தான் இந்த முடிவை நாம் எடுத்தோம். என் தம்பிகளா, என் அண்ணன்மார்கள், என் தங்கைகள், சகோதரிகள் எல்லாம், நான் சொல்றது இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானது. காரணம், ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் இந்த கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த தேர்தலில் வெற்றி மூலமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். ஏன்னா இந்த ரெண்டு கட்சிக்கிட்டையும் மாத்தி மாத்தி, ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க ஐயா, ஐயா எங்களுக்கு சமூக நீதி கொடுங்க ஐயா, ஐயா எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க ஐயா, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க ஐயா, ஐயா இந்த போதைய ஒழிங்க ஐயா, ஐயா எங்க ஆத்த காப்பாத்துங்க ஐயா. நான் எவ்வளவு காலமா கெஞ்சினோம் நானு? போதும்பா, போதும்பா, என்னால இதுக்கு மேல இவங்க கிட்ட என்னால போராட முடியும். இனி நம்ம கையெழுத்து போடுவோம், நம்ம அதிகாரத்துக்கு வருவோம், நம்ம ஆட்சியை பிடிப்போம். இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி ஆண்டது போதும், மு க ஸ்டாலின் ஆண்டது போதும், இனி நாம் ஆள வேண்டும். அதற்கு இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். காலத்தின் கட்டாயம், காலத்தின் கட்டாயம். ஐயாவுடைய அன்பு கட்டளை. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி நாம் பெறுவோம், நாம் பெறுவோம், மக்களை நம்பிக்கையை நாம் பெறுவோம். அதனால்தான் அந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். மக்களுடைய நம்பிக்கையை நாம் பெற்று நினைச்சு பாருங்க, அண்ணா திமுக நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற முறை கொடுத்துட்டு அவங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்தை செல்லாது, அவசரமாக அறகுறையா கொடுத்து நம்ம கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு பேசணும் தெரியும். திமுக அதை பத்தி பேசக்கூட மாட்டானுங்க, பேசக்கூட மாட்டானுங்க. அதனாலதான் நான் முடிவு பண்ணிட்டேன், போதும், இந்த ரெண்டு பேரும் இவர்களுக்கு இனி தமிழ்நாட்டுக்கு புதுசா இதை கொடுக்க முடியாது. இவர்களால தமிழ்நாட்டுக்கு ரெண்டு கட்சியால எந்த பயனும் தமிழ்நாட்டுக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி கிட்டயோ அல்லது மு க ஸ்டாலின் கிட்டயோ அவர்களால தமிழ்நாட்டுக்கோ மக்களுக்கோ விவசாயிகளுக்கோ இளைஞர்களுக்கோ பெண்களுக்கோ நெசவாளர்களுக்கோ மாணவர்களுக்கோ மீனவர்களுக்கோ அரசு ஊழியர்களுக்கோ எந்த நன்மையும் இவர்களால் இல்லை, செய்ய முடியாது. முற்றுப்புள்ளி வையுங்கள், அவ்வளவுதான். இனி நாம் நமக்காக வாக்களிப்போம். இவ்வளவு காலமா இந்த ரெண்டு பேரையும் நம்ம தோல்ல சுமந்துட்டு போனோம், ஆட்சியில் அமர வைத்தோம். ஆனால் நமக்கு இவர்கள் செய்ததெல்லாம் துரோகம். இந்த சமுதாயத்திற்கு, பாட்டாளி சமுதாயத்திற்கு இரு கட்சிகளும் தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால்தான் இந்த முடிவு உறுதியான முடிவு. இதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே என் தம்பிகளா தயாரா நீங்க? என் தங்கைகளே, என் அக்காக்களே, சகோதரிகளே, அண்ணன்மார்கள், எவ்வளவு நேரம்? ஐயோ, ஒரு நிமிஷம் தான் இருக்குதா? சரி. அதனால நம்முடைய முருகானந்தம் இங்க நிற்கிறாரு. இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே தாமரை இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி விழாக்கு நான் வர மறுபடியும் இதே மாதிரி போடுங்க. ஒரு மணி நேரம் நான் பேசுறேன். நான் அவ்வளவு மனசுல ஆதங்கம், கோபம் எனக்கு இருக்கு, கோபம் இருக்கு. ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் பேசுற அளவுக்கு என் மனசுல கோபம் இருக்கு. அந்த கோபத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்களா தம்பிகளா, தங்கைகளா? அவ்வளவுதான். ஏன்னா இந்த ஆட்சி தொடர்ந்தா உங்க தாத்தாவை குடியாரனாக்குனாங்க, உங்க அப்பாவை குடியாரனாக்குனாங்க, உங்க வீட்டுக்கார குடியாரனாக்குறாங்க, உன் பிள்ளைய குடியாரனாக்குறாங்க, இப்ப உன் பேர பசங்க குடியாரனாக்கிட்டாங்க. குடியாரனாக்குறது மட்டும் கிடையாது, போதை பொருள் தமிழ்நாட்டில் தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம், பள்ளி கல்லூரியா, கஞ்சா.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
ம், எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சே.